மும்பையை சேர்ந்த இளம்பெண் ஒருத்தவங்களுக்கு அடிக்கடி வயிற்று வலி வந்திருக்கு. இதனால் பிவண்டியில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் ஒன்றுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருக்காங்க. அவங்கள செக் பண்ண டாக்டர்ஸ் ஆப்ரேஷன் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இதையடுத்து அந்த பெண்ணுக்கு கடந்த 15ஆம் தேதி ஆப்ரேஷன் நடந்தது. வழக்கமாக ஆப்ரேஷன் பண்ணுற இடத்த தவிர மற்ற இடங்கள் எல்லாம் துணியை போட்டு மூடி இருப்பாங்க. ஆனால் அந்த பெண்ணுக்கு இடுப்பை மட்டும் துணியால் மறைச்சிட்டு உடலில் இருக்கிற மற்ற பாகங்களை மறைக்கல. மயக்க ஊசி போட்டுருக்காங்க. ஆனால் அவங்க மயக்க நிலைக்கு போகலை. டாக்டர்ஸ் மனோஜ், அன்சாரி, நர்ஸ் அப்பண்ணா இவங்க 3 பேரும் சேர்ந்து அந்த பெண்ணுடைய முழு உடலையும் போட்டோ எடுத்திருக்காங்க. இவங்க போட்டோ எடுத்தது ஆப்ரேஷனுக்காக படுத்திருந்த அந்த பெண்ணுக்கு ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இருந்தாலும் பாதி மயக்க நிலையில அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியல. ஆப்ரேஷனுக்கு சம்பந்தமே இல்லாதவங்க ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ள வந்து அந்த பெண்ணுடைய உடலை பார்த்து ஆபாசமா கிண்டல் செஞ்சுட்டும் போயிருக்காங்க. ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆப்ரேஷன் தியேட்டரில் நடந்த சம்பவத்தை பற்றி அந்த பெண் அவங்களுடைய ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருக்காங்க. அதிர்ச்சியான அவங்க ஹஸ்பண்ட் இது பற்றி பிவண்டி போலீஸ்ல புகார் செஞ்சிருக்காரு. போலீஸும் கேஸ் ஃபைல் பண்ணி அந்த ஹாஸ்பிட்டலுடைய டாக்டர்கள் மற்றும் நர்ஸுங்க கிட்ட விசாரணை நடத்திட்டு வராங்க. அட பாவிங்களா, டாக்டருங்களுமா இப்படி? மக்கள் யாரை தான் நம்புறது? இந்த செய்தியை பற்றி ஏதாச்சும் கருத்து சொல்ல விரும்புனா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.